இவர் அதுக்குள்ளேயும் போயிட்டு ராமர் கோயில் கட்டுறோம், அது கட்டுறோம், மக்களோட பிரச்சனை என்னன்றதை பார்க்காம
இது மோடியின் மோடி வித்தையாகவே தெரிகிறது.
முக்கிய காரணமே தனியார் மருத்துவமனையுடைய ஆதிக்கம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு செங்கல் கூட இங்க நகர்ந்த மாதிரியே எங்களுக்கு தெரியல. இது
அதான் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுதா, அந்த ஒரு ரீசனுக்காக பண்றாங்களா?
மற்ற இடம் திறக்கிறாங்க, நம்ம தமிழ்நாடு திறக்கிறது இல்லை. அதே மாதிரி நம்ம நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதுக்கு நிலம் கொடுக்கலன்னு சொன்னது ஏடிஎம்கே கட்சி தான்.
ஒரு செங்கலை காமிச்சா மட்டும் பிரயோஜனம் கிடையாது. மாநில அரசுடைய ஒத்துழைப்பு கம்பல்சரி வேணும்.
பொய்ய பேசி விட்டு போயிட்டாங்க. பொதுமக்கள் வந்து ரொம்ப அவதியோடு ஏற்படுற ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிட்டாங்க.
பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் அடுத்தடுத்த 6 நாட்களில் 6 aiims மருத்துவமனைகளை நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் திறந்து வைத்து வருகிறார். கடந்த 2015ஆம் ஆண்டு மதுரையில் aiims மருத்துவமனை கட்டுவதாக ஒன்றிய அரசு அறிவித்தது. ஆனால் இன்னும் கட்டுமான பணிகள் கூட தொடங்கவில்லை. அதே நேரம் 2015ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், குஜராத், மேற்கு வங்கம், ஆந்திரா ஆகிய மாநிலங்களுக்கு அறிவிக்கப்பட்ட 6 aiims மருத்துவமனைகளை பிரதமர் மோடி இப்போது திறந்து வைத்து வருகிறார். இதுகுறித்து மதுரை மக்களிடம் கருத்து கேட்கலாம்.
5 வருஷம் ஆச்சு அடிக்கல் நாட்டி. மதுரை மக்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை அது வந்துச்சுன்னா மருத்துவ உதவி, உயிர் நிறைய பிழைக்கும்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு வந்து பாரதிய ஜனதாக்கு எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. ஆனா அடிக்கல் நாட்டினதோட அப்படியே இருக்குது. இன்ன வரலும் எந்த விதமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியுமே கிடையாது aiims மருத்துவமனையை பொறுத்த லெவல்ல. இவர் அதுக்குள்ளேயும் போயிட்டு ராமர் கோயில் கட்டுறோம், அது கட்டுறோம், மக்களோட பிரச்சனை என்னன்றதை பார்க்காம விரதம் இருந்து விரதம் கிட்டத்தட்ட 15 நாள் விரதம் இருக்கிறாரு, விரதம் இருந்து போறாரு, தீர்த்தத்தை கொண்டு போறாரு. எந்த ஒரு பிரதமருமே இந்த மாதிரி செய்யவே கிடையாது. ஒரு பிரதமர் ஒரு மதத்தோட ஃபங்க்ஷனுக்கு போறாரு அப்படின்னு சொன்னா அவர் போயிட்டு எல்லாத்துக்கும் பொதுவானவர் தானே பிரதமர். அதான் ராமர் கோயில் கட்டுறதுல மட்டும் தீர்த்தத்தை கொண்டு போறாரு, அதை செய்யறாரு, இதை செய்யறாரு. ஆனா இங்க மதுரை மக்களுடைய முக்கியமான பிரச்சனை aiims மருத்துவமனை. அந்த அடிக்கல் நாட்டினதோட அப்படியே நிக்குது, இன்ன வரலும் யாரும் தெரியல. ஒருவேளை நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஓங்கி குரல் கொடுக்கலையோ என்னவோ, அதை பத்தி ஒரு பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கு.
2015 வந்து aiims மருத்துவமனை வந்து கட்டுமான பணிக்காக அடிக்கல் நாட்டினது மோடி சார், அவர் பிரதமர் வந்து நாட்டி வச்சாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து எந்த ஒரு எதுவுமே ஒரு செங்கல் கூட இங்க நகர்ந்த மாதிரியே எங்களுக்கு தெரியல. இது உயிர் சம்பந்தப்பட்டது. எல்லா ஊர்லயும் aiims எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய பிரதேசம், ஆந்திரா, இன்னும் பல ஊர்கள்ல எல்லாம் எல்லா வேலையும் நடந்து எல்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஆனா இன்னும் வந்து தமிழ்நாட்டுல வந்து aiims மருத்துவமனைங்கிற பேரு கூட ஒரு இதை ஒன்னையும் காணோம். இது உயிர் சம்பந்தப்பட்டது. இது கொஞ்சம் உயிர் காக்கிறதுக்குன்னு நினைச்சு மத்திய அரசும் மாநில அரசுமா சேர்ந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து மக்களோட நலனை கருதி சீக்கிரம் ஏதாவது ஏற்பாடு பண்ணினா ரொம்ப சந்தோஷம் சார். இது மக்கள் எல்லாருமா சேர்ந்து நாங்க சொல்றோம் இது கோரிக்கையா.
மக்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். aiims திறந்தா ரொம்ப முன்னேற்றங்களா இருக்கும், நல்லதுதான். ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் பூராமே.
இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். அவங்க சென்ட்ரலும் தமிழ்நாடு மாநிலம் சேர்ந்து முடிவு எடுக்கணும். நான் மற்ற இடம் திறக்கிறாங்க, நம்ம தமிழ்நாடு திறக்கறதில்ல. அதே மாதிரி நம்ம நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ஒரு முடிவு எடுக்கப்பட வேணும்.
ஆட்சியே முடிய போகுது, சரிங்களா? இன்ன வரைக்கும் அந்த aiims மருத்துவமனைக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் எதுவுமே எடுக்கல. அவங்க சொல்ற மாதிரி ஜம்மு காஷ்மீர், குஜராத் எல்லாத்துலேயுமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் மதுரையில் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணலை. மதுரையில் வந்து அந்த aiims வந்துச்சுன்னா நிறையா பேத்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அவங்க அதை ஏன் பண்ண மாட்டாங்க? தமிழ்நாட்டை மட்டும் ஏன் அதை கேர் பண்ணி எடுக்க மாட்டாங்க? அதான் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுதா? அந்த ஒரு ரீசனுக்காக பண்ணுறாங்களா? aiims வந்தால் நல்லா இருக்கும், நிறைய பேத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மதுரை வாசியா எங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை, ஏமாற்றத்தை அளிக்குது. வருங்காலத்துல மதுரை aiims விரைவா அமைக்கணும். மற்ற மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு aiims மருத்துவமனை வந்து திறந்துட்டாங்க. ஆனா மதுரையில வந்து லேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1900 கோடி நிதி ஒதுக்கி இந்த பணி வந்து இன்னமும் நடைபெறல. மத்திய மாநில அரசு அவங்க ரெண்டு பேருக்கிடையே சண்டையில வந்து பாத்தீங்கன்னா எங்க மக்களுக்கு வந்து இந்த திட்டம் வரமாட்டேங்குது.
ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்தை வஞ்சிக்கும் விதமாக தொடர்ச்சியாக நிதி பகிர்வதிலே தாமதப்படுத்துவது, நிதியை தராமல் நிறுத்துவதும், இந்திய முழுமைக்கும் aiims மருத்துவமனையை திறந்து வைக்கின்ற இந்த மோடி தமிழகத்திலே குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் செங்கல்லை மட்டும் வைத்துவிட்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த செங்கல் மட்டுமே அங்கே இருக்கிறது. அந்த aiims மருத்துவமனையை செங்கல் மட்டும்தான் பாதுகாக்கிறது. இதுவரைக்கும் மருத்துவமனை கட்டி எழுப்புவதற்கான திட்டத்தை இன்னும் அறிவிக்கவில்லை. அறிவித்த திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தவில்லை. இது மோடியின் மோடி வித்தையாகவே தெரிகிறது.
மதுரையில் aiims மருத்துவமனையும் பல அரசியல் கட்சியில இருந்து பல பொதுமக்கள்ல இருந்து 4 மாவட்டத்துக்காரங்களும் இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப பெரிய ஆஸ்பத்திரி போறாங்களா, ஏழை நடுத்தரவாதிகள் போகும்போது என்ன செய்யறாங்க, அரசு ராஜாஜி மருத்துவமனை போறாங்க. அதோட பெரிய நோய் இருக்குன்னு வைங்களேன், தீராத நோய்கள் இருக்கும். திருவனந்தபுரம், சென்னை, கோவைக்கு போறாங்க. இது மதுரைக்கு aiims மருத்துவமனை வந்தா மிக சிறப்பா இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த புற்றுநோய் மற்ற நோய்களுக்கெல்லாம் இவங்க வந்து உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். அதனால மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் 4 மாவட்ட மக்கள் எதிர்பார்க்கறது aiims மருத்துவமனை வரணும்னு ரொம்ப எதிர்பார்க்குறாங்க.
முக்கிய காரணமே தனியார் மருத்துவமனையுடைய ஆதிக்கம். மத்திய மாநில அரசுடைய குறைபாடுகள் இருக்கலாம், ஆனால் கார்பரேட் சம்பந்தமான மருத்துவமனைகள் தரமாக இருந்தாலும் இந்த aiims மாதிரி மத்திய அரசுடைய நிறுவனம் வந்துவிட்டால் இவருடைய பிழைப்புக்கு தொழிலுக்கு குந்தகம் ஏற்படும் என்ற ஒரே காரணத்திற்காக இதை தட்டி கழிப்பதற்கான மருத்துவ கவுன்சிலே துணை புரிகிறது என்பது என்னுடைய கருத்து. தமிழகத்தில் வஞ்சிப்பது என்பது ஒரு புறம் இருக்கும். மாநில அரசு அல்லது மதுரையை சுற்றியுள்ள மருத்துவ கவுன்சில் சம்பந்தப்பட்டவர்கள் சரியான அறிக்கை கொடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இது வந்து எல்லாமே அடிக்கல் நாட்டினேன்னு சொன்னாங்க. ஆனா ஏடிஎம்கே கட்சியிலையும் இதை செஞ்சாங்க. அதுக்கு நிலம் கொடுக்கலன்னு சொன்னது ஏடிஎம்கே கட்சி தான். பழைய ஜன அவங்க கூட்டணியில எல்லாமே இருந்தாங்க. இதுவரையும் அவங்களே எல்லாமே கூட்டணியில இருந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆட்சி பண்ணாங்க. இந்த ஆட்சியில எதுவுமே வரல. இப்ப வந்து திமுக ஆட்சி வந்து 2 வருஷம் தான் ஆச்சு. இவங்களும் நிலம் கொடுக்கலன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க நிலம் கொடுத்து இவங்க இந்த செயல்பாடு இன்னும் பண்ணல.
இது என்ன காரணம் எனக்கு புரியல. தமிழ்நாடை வஞ்சிக்கிறாங்களா இல்ல தமிழ்நாடு அரசோட ஒத்துழைப்பு இல்லையா என்னன்றது தெரியல.
இது அரசியலா தான் பார்க்க முடியுதா, இல்ல எப்படி பொதுமக்களுக்கு இவங்க நன்மை செய்யறாங்களா இல்ல தீமை செய்ய போறாங்களான்னு தெரியல. அரசியல் பார்க்காமல் தயவு செய்து மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றுபட்டு இந்த விஷயத்தை, ஏன்னா ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த விஷயத்தை பொறுத்தல ஒரு செங்கலை காமிச்சா மட்டும் பிரயோஜனம் கிடையாது. மாநில அரசுடைய ஒத்துழைப்பு கம்பல்சரி வேணும். ஒத்துழைப்பு இருந்தால்தான் இந்த aiims ஆனது கட்ட முடியும்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்ப மத்திய அரசும் மாநில அரசோட ஒத்துழைப்பு சுத்தமா இல்லைன்றது அவங்க சொல்றாங்க. அதனால இரண்டு அரசும் இணைந்து விரைந்து வந்து aiims திறப்பதற்கான, அதாவது கட்டுமான பணி ஆரம்பிக்கிறதுக்காக கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தா சிறப்பா இருக்கும்ன்றதான் சமூக ஆர்வலருடைய கோரிக்கையா இருக்கு.
கிட்டத்தட்ட பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் பயனடையக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். இன்றைக்கி தென் மாவட்டங்களில் இன்றைக்கி சென்னைக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. அப்படி இருக்கவங்கள பாதிக்கப்பட்டவர், நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. அதில் குறிப்பாக வந்து ஏழை எளிய மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எந்த ஒரு மருத்துவ வசதியுமே வந்து சரியான வசதி பெற முடியாமல் சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதுலேயும் இன்னும் ரொம்ப சொல்ல போனோம்னா மாற்றுத்திறனாளர்கள், கைகால் பாதிக்கப்பட்டவங்க, முதியோர்கள் வந்து ரொம்ப வறுமை கோட்டு கீழே ரொம்ப இருக்கிறாங்க. aiims போன்ற பெரிய ஒரு மருத்துவமனை வந்து அதுவும் தமிழகத்தில் மதுரையில் வந்து வந்துச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். ஒரு நோயில்லா உலகமாக, நோயில்லா நாடாக மாறுறதுக்கு வந்து மதுரை ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
aiims மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டாங்க. இப்போ வந்து மதுரையில் எந்த விதமான இதுவுமே ஆக்ஷனுமே எடுக்கலை. எல்லா மாநிலத்தையுமே வந்து நாங்கள் aiims மருத்துவமனை திறக்கிறோன்னு சொல்லி ஒரு பொய்யான வார்த்தையை செஞ்சுட்டு போயிட்டாங்க. மதுரைக்கு வந்து எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இந்த aiims மருத்துவமனையை அதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி பொய்யா பேசிட்டு அடிக்கல் நாட்டிட்டு பொய்யை பேசி விட்டு போயிட்டாங்க. இதனால பொதுமக்கள் வந்து ரொம்ப அவதியோடு ஏற்படுற ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிட்டாங்க.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.